He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Asia Cup 2025 ஃபைனலில் பாகிஸ்தானை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி 9வது முறையாக ஆசிய கப் டைட்டிலை இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டி முடியறதுக்குள்ள ஹார்ட் பீட்லாம் அப்படியே எகிரிருச்சுங்க. அந்த அளவுக்கு பரபரப்பாக த்ரில்லிங்காக போய் கடைசி நேரத்தில் இந்தியா 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றுட்டாங்க. இப்போ வேர்ல்டுலேயே நம்பர் 1 த்ரில்லர் மூவி ஒன்று எந்த அளவுக்கு ஒரு சஸ்பென்ஸை ஒரு த்ரில்லை கொடுக்குமோ அதை விட அதிகமாக இந்த போட்டி கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ரசிகர்கள் அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. பாகிஸ்தான் இது வரைக்கும் நார்மல் cricket தான் ஆடிட்டு வந்தாங்க, லீக்கு சூப்பர் ஃபோர்லாம். ஆனால் அந்த ஃபைனலில் ஃபைனலுக்கு உரிய போட்டியை எப்படி ஆடணுமோ அந்த மாதிரி ஆடி இருந்தாங்கங்க. இப்போ என்னாச்சுன்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் வெறும் 146 ரன்களை மட்டும்தான் அடிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க தொடக்கத்தை பார்த்தா 200 ரன்கள் போகக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. 5 ஓவருக்கு 45 நோ லாஸ், 9.3 ஓவருக்கு 87 ரன்னு நோ லாஸ். கிட்டத்தட்ட 10 ஓவருக்கு 9 ரன் ரேட்டில் அடிச்சிருக்காங்க. 10 விக்கெட் கைவசம் இருக்கு, இன்னும் 10 ஓவர் இருக்கு. அசால்ட்டா 200 ரன்கள் அடிப்பாங்க அப்படின்னா பாகிஸ்தான் ரசிகர்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஃபர்கானுடைய ஆட்டம் வேற லெவலில் இருந்துச்சுங்க. இந்தியாவுடைய நம்பர் 1 பவுலரான பும்ராவையே அடிச்சு துவைச்சிட்டான் மனுஷன். அதே மாதிரி ஸ்பின் பவுலர்கள் வருண் சக்கரவர்த்தி, அக்சர் பட்டேல், குல்தீப் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்பெல்லையும் அடிச்சு வெளுத்துட்டான் மனுஷன். 9.3 ஓவர்களில் 87 ரன்னுக்கு நோ விக்கெட்ல இருக்காங்க. அப்போ தான் வருண் சக்கரவர்த்தி ஒரு பிரேக் த்ரூ கொடுக்காப்புல. அந்த 9.4வது ஓவரில் கேட்சில் ஃபர்கான் அவுட் ஆகி போறாப்புல. 37 பாலுக்கு 57 ரன்கள் அடிச்சு அவுட் ஆகி போறாப்புல. அதன் பிறகு பாகிஸ்தானுடைய வீழ்ச்சி தொடங்குது. அதன் பிறகு பெருசா எந்த பேட்ஸ்மேனுமே ஆடலை, வர்றதும் போறதுமா தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு பக்கம் ஃபக்கர் ஜமான் நின்று ஆடிக்கிட்டு இருந்தாப்புல. கடைசியா ஃபக்கர் ஜமானும் 46 ரன்களுக்கு அவுட் ஆக 146 ரன்களை மட்டும்தான் பாகிஸ்தான் அடிச்சாங்க. கடைசி 5 ஓவரை இந்தியா இழுத்து பிடிச்சி போட்டாங்க. அதுலேயும் குல்தீப் யாதவ் ஒரே ஓவரில் 3 விக்கெட் எடுப்பான் மனுஷன். யார்? கேப்டன் சல்மான் ஆகா, சாகின் ஷா அஃப்ரிடி, ஃபக்கீம், இந்த மாதிரி 3 விக்கெட்டை ஒரே ஓவரில் எடுத்து பாகிஸ்தானை அப்படியே கிரஷ் பண்ணிட்டாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். அக்சர் பட்டேல் தன்னோட பங்குக்கு 2 விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டு. தொடர்ச்சியாக விக்கெட்டாக விழுந்துக்கிட்டே இருக்கு. ஏதோ ஹைலைட்ஸ் பார்த்த மாதிரி 15 to 20 over, கடைசி 5 ஓவருக்கு வெறும் 26 ரன்கள் மட்டும் அடித்து 7 விக்கெட்டுகளை இழந்திருப்பாங்க. வெறும் 146 ரன்கள் மட்டும்தான் அடித்தாங்க. பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு இது பெருத்த ஏமாற்றமாக இருந்திருக்கும்.
சரி, 147 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு இந்தியா இறங்குனாங்க. இந்திய ரசிகர்கள்லாம் நினைச்சது என்ன அப்படின்னா, சரி ஒரு 15-16 ஓவர்களில் அசால்ட்டாக 2 இல்லை 3 விக்கெட்டுகளை இழந்து இந்தியா அடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங்லேயே அபிஷேக் சர்மா ஒரு 5, சுப்மான் கில் ஒரு 12, நம்ம சூரியகுமார் யாதவ் ஒரு 1, 20 ரன்னுக்கே 3 விக்கெட்டுகள் போயிடுச்சுங்க. அப்படி ஸ்டேடியமே இந்திய ரசிகர்கள் பூரா அப்படியே உட்காந்துட்டாங்க. அதன் பிறகு அப்படியே பாகிஸ்தான் கைக்கு அப்படியே மேட்ச் போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சனும் திலக் வர்மாவும் ஓரளவு பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. போட்டு அப்படியே மீட்டு கொண்டு வர்றாங்க. சஞ்சு சாம்சன் 24 ரன்களுக்கு அவுட் ஆயிடுறாப்புல. திலக் வர்மா ஒரு பக்கம் ஸ்டெடியாக நின்று ஆடிக்கிட்டு இருக்கான் மனுஷன். அதன் பிறகு சிவம் துபேவும் திலக் வர்மாவும் சேர்ந்து வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்டப் பண்ணுறாங்க. என்னைய கேட்டால் மேட்ச் எங்கே வந்து இந்தியா பக்கம் திரும்புச்சு அப்படின்னா, ஒரு 7 பாலுக்கு 25 ரன்கள் அடிப்பாங்க. அந்த இடம் தான் இந்தியாவுடைய ப்ரெஷரை குறைச்சி இந்தியா பக்கம் மேட்சை திருப்புச்சுன்னு நான் சொல்லுவேன். 6 ஓவருக்கு 65 ரன்கள் அடிக்கணும். கிட்டத்தட்ட 36 பந்துக்கு 65 ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிற இக்கட்டான சூழ்நிலை. இந்தியா 4 விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. அப்போ அந்த 15வது ஓவரை ரவுஃப் போட வர்றாப்புல. அந்த ஓவரில் தான் 2 4 1 6 உட்பட 17 ரன்கள் போகுங்க. அதுக்கு அடுத்த ஓவரை அப்ரார் போடுவாப்புல. அந்த ஃபர்ஸ்ட் பந்தில் சிவம் துபே 6 அடிப்பாப்புல. அப்போ 6 1 7, 7 பாலுக்கு அந்த ஓவரில் ஒரு 17, இதில் ஒரு 6, 23 ரன்கள். 7 பாலுக்கு 23 ரன்கள் அடிப்பாங்க. அதுதான் அந்த ரிக்யூர்ட் ரன் ரேட் அதிகமாக இருந்ததை டப்புன்னு குறைச்சி ஒரு ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணும். கடைசி 3 ஓவருக்கு 30 ரன்கள் அடிக்கணும். 18 பந்துக்கு 30 ரன்கள் அடிக்கணும். பாகிஸ்தான் விட்டு கொடுக்கவே இல்லைங்க, கடைசி வரைக்கும் போராடினாங்க. அந்த 18வது ஓவரை போட வர்றது வந்து ரவுஃப் போட வர்றாப்புல. ரவுஃப் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாப்புல, இவங்களுக்கு வந்து ஆஃப் சைடில் ஸ்லோவாக ஒயிட் மாதிரி போட்டால் இவங்களால அடிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா மனுஷன். அதனால் அப்படியே ட்ரை பண்ணான். ஆஃப்ல விலைக்கு ஒயிட் பால் மாதிரியே போடுறாப்புல. ஒரு ஒயிட்லாம் போச்சு, அதை பற்றி கவலையே படலை. சிவம் துபேயாலையும் அடிக்க முடியலை, நம்மளால் திலக் வர்மாவிலையும் அடிக்க முடியல. 5 பாலுக்கு 7 ரன் தான் கொடுத்துருந்தாப்புல. ஆனால் அந்த கடைசி பால் ஒரு ஃபுல் டாஸாக இறங்கிடும். அந்த ஃபுல் டாஸை சிவம் துபே தூக்கி சொருகிடுவான் மனுஷன், சிக்ஸை தூக்கி சொருகிடுவான். அப்போ 7 6 13 ரன் அந்த ஓவரில் போயிடும். அந்த 5 பால் கரெக்டாக போட்டு 6வது பால் ஒரு லூஸ் பால் ஆயிரும், அதில் 6 அடிச்சிருவாப்புல. அப்போ 3க்கு 30 இருந்தது, அந்த ஓவரில் 13 ரன் போயிடும். 2 ஓவருக்கு 17 ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன். சரி, ஈஸியாக அடிச்சிருவாங்க இந்தியா அப்படின்னு நினச்சா அங்கேயும் ஒரு டெஸ்ட்டு. ஃபக்கீம் ஓவர் போட வர்றாப்புல. மனுஷன் செம்மையாக போடுறாங்க. வெறும் 7 ரன் மட்டும் கொடுத்து சிவம் துபேயோட விக்கெட்டை தூக்கி விட்டுறான். அப்போ கடைசி ஓவருக்கு 10 ரன் அடிக்கணும்.
நம்ம ரிங்கு சிங் உள்ளே இறங்கியிருக்காப்புல. திலக் வர்மா ஃபேஸ் பண்ணுறாப்புல. கடைசி ஓவரை போட வர்றது ரவுஃப் போட வர்றாப்புல. 6க்கு 10ங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். 2 பால் நறுக்குன்னு போட்டுட்டாங்க அப்படின்னா டஃப் ஆயிரும், அடிக்கிறது கஷ்டமாயிரும். அப்படி இல்லைன்னா திலக் வர்மா பெரிய ஷாட் அடிக்கணும்னு சொல்லிட்டு அவுட் ஆகிட்டாப்புலனாலும் இந்தியாவுக்கு டேஞ்சர் ஆயிரும். ஃபர்ஸ்ட் பால் போடுறான் மனுஷன், அதில் 2 ரன் ஓடுறாங்க. ரெண்டாவது பால் போடுறான், டப்புன்னு தூக்கி சொறிடுறாங்க வெளியில திலக் வர்மா. காமங்க 6. அதோட மேட்ச் 2 பாலுக்கு 8 ரன் அடிச்சிடறாப்புல. அதான் 4 பாலுக்கு 2 ரன் தான் அடிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன். அடுத்த பாலுக்கு ஒரு சிங்கிள் அடிச்சுட்டு வந்துடுறாப்புல. 3க்கு 1 அடிக்கணும். இந்த டோர்னமெண்ட்லேயே ஒரே ஒரு பாலை மட்டும் பிடிச்ச ஒரு பிளேயர் ரிங்கு சிங். அதுவும் அந்த ஒரு பால்ல வின்னிங் ஷாட்டை அடிக்கிறாப்புல. அந்த ஒரே பால்ல ஒரு பவுண்டரி அடிச்சு விட்றாப்புல. 19.4 ஓவருக்கு இந்தியா 148 ரன்களை அடித்து வெற்றி பெறுறாங்க. உண்மையாகவே இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சுங்க. யாருமே எதிர்பார்க்காதபடி பாகிஸ்தான் ரொம்ப டஃப் கொடுத்தாங்க, முடிஞ்ச வரைக்கும் போராடினாங்க. அதுலேயும் வந்து சாகின் ஷா அஃப்ரிடி ஓவர்லாம் வேற லெவலில் இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு 3 ஓவர் போட்டு வெறும் 14 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருப்பான் மனுஷன். கடைசியாக 17வது ஓவரை போட வருவான். 17வது ஓவர் போட வரும்போதே கொஞ்சம் நெருக்கடியான நிலைமை. அந்த 17வது ஓவரை வெறும் 6 ரன்கள் மட்டும்தான் கொடுப்பான் மனுஷன். சாகின் ஷா அஃப்ரிடிக்கெலாம் இன்னும் ஒரு ஓவர் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்தியாவோட நிலைமை சிக்கலாக இருந்திருக்கும். ஆரம்பத்திலே 3 ஓவர் போட்டாப்புல. கடைசி வரைக்கும் போராடினாங்க. வெற்றி பெறாட்டாலும் வெற்றி பெறதுக்குரிய ஒரு முழு எஃபர்ட்டை அந்த ஃபைனலில் போட்டாங்க. கடைசியாக இந்தியா 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று டைட்டிலை வின் பண்ணிட்டாங்க. இந்த கொண்டாட்டங்கள் தொடரட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.